உடலுக்கு ஆரோக்கியம் தரும் எள்ளின் மருத்துவ பயன்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரண்டு அடி வரை வளரும் ஒரு சிறு செடியிலிருந்து கிடைக்கும் விதைதான் எள். எள் கருப்பு, வெள்ளை, சிகப்பு என மூன்று நிறங்களில் உள்ளது. எள் ஒரு மருத்துவ மூலிகை. எள்ளின் விதையில் உடலுக்கு தேவையான கால்சியம், இரும்பு, vitamin B one, vitamin C உள்ளது. ஆக்சாலிக் அமிலம் நிறைந்துள்ளது. உடலுக்கு வன்மையும் குருதி பெருக்கையும் உண்டாக்கும். எள்ளில் கருப்பு எள் அதிக மருத்துவத்தன்மை கொண்டது. அதில் அதிக அளவு சுண்ணாம்பு சத்து நிறைந்துள்ளது. வெள்ளை மற்றும் சிவப்பு எள்ளில் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. எள்ளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் தான் நல்லெண்ணெய். செசாமின் மற்றும் செசாமோலின் என்ற இரண்டு வேதிப்பொருட்கள் இருப்பதால் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மை கொண்டது. மேலும் இரத்த அழுத்தத்தை சீர்படுத்துகிறது. உடல் உறுப்புகளுக்கு பலமும் சுறுசுறுப்பும் தரும் எள். எள் மூளைக்கு தெளிவை தரும். எள் மலத்தை இறுக்கும். வாயுவால் ஏற்படும் விரைப்பு, வலி முதலியவற்றை போக்கும். எள்ளை இடித்து தூளாக்கி வெண்ணெயுடன் சேர்த்து சாப்பிட இரத்த மூலத்திலிருந்து இரத்தம் விழுவது நிற்கும். எள்ளையும் கருஞ்சீரகத்தையும் கஷாயமாக்கி சாப்பிட உதிரச்சிக்கல் வலி குறைகிறது. எள்ளின் பூ கண் நோய்களை குணப்படுத்தும் தன்மை கொண்டது. இதன் காயையும் தோலையும் உலர்த்தி சுட்டு சாம்பலாக்கி ஆறாத புண்கள் மீது தடவினால் புண்கள் ஆறும். எள்ளில் உள்ள கால்சியம் மிக அதிகம் உள்ளதால் எலும்புகள், பற்கள், நகங்கள் வலுவடைய இது உதவுகிறது. குறிப்பாக எலும்புகளின் அடர்த்தியை அதிகப்படுத்தும் தன்மை எள்ளில் உள்ள கால்சியத்திற்கு உண்டு. வளரும் குழந்தைகளின் ஆரோக்கியமும் மூளை வளர்ச்சியும் சீராக நடைபெற தரமான கால்சிய சத்து போதுமான அளவு உடலுக்கு தேவை. இந்த கால்சியம் எள்ளில் இருப்பதால் தினமும் இதனை உபயோகப்படுத்தும் போது ஆரோக்கியம் மேம்படும். பெரியவர்களின் கால் மூட்டு தேய்மானம் கால்சிய சத்து குறைவால் ஏற்படுகிறது. இதற்கு எள் ஒரு சிறந்த மருந்து உணவுப் பொருளாக உபயோகமாகிறது. மூட்டு வலி உள்ளவர்களுக்கு வலியையும் வீக்கத்தையும் எள் குறைக்கிறது. எள்ளில் உள்ள செம்பு சத்து, கால்சிய சத்து, மெக்னீசியம் போன்றவை மூட்டுகளின் ஜவ்வுகளுக்கு தேவையான பலத்தை கொடுக்கிறது. எள்ளின் வேரையும் இலையையும் எடுத்து அரைத்து தலையில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து தலை குளித்து வந்தால் முடி உதிர்தல் குணமாகும். வயிற்றுப்போக்கு உள்ளவர்கள் எள்ளை வறுத்து பொடியாக்கி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நெய் கலந்து தினமும் மூன்று வேளை என ஆறு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் தொற்று நோயால் உண்டாகும் வயிற்றுப்போக்கு நீங்கும். கருப்பு எள்ளில் அதிக அளவு இரும்பு சத்து நிறைந்துள்ளதால் இரத்த சோகையை குணப்படுத்தும். எள்ளை எடுத்து நன்கு காய வைத்து லேசாக வறுத்து பொடி செய்து அதனை வெந்நீரில் போட்டு இரண்டு மணி நேரம் ஊற வைத்து அதனுடன் பால் மற்றும் பனிவெல்லம் சேர்த்து காலையும் மாலையும் அருந்தி வந்தால் இரத்த சோகை விரைவில் மாறி உடல் வலுப்பெறும். சருமத்தில் சொறி சிரங்கு புண்கள் உள்ளவர்கள் எள்ளு விதையை அரைத்து மேல் பூச்சாக பூசினால் சரும நோய்கள் அகலும். அல்லது நல்லெண்ணெயுடன் சம அளவு எலுமிச்சை சாறு கலந்து உடலில் பூசி குளித்து வந்தால் சரும நோய்கள் எதுவும் அணுகாது.
அஜீரண கோளாறால் வாயுக்கள் சீற்றமாகி மலச்சிக்கல் உண்டாகி மூலநோய் ஏற்படுகிறது. இந்த மூலநோயின் தாக்கம் உள்ளவர்கள் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்க முடியாமல் தவிப்பார்கள். இவர்கள் எள்ளின் விதையை வெல்லப்பாகுவில் கலந்து தேங்காய் சேர்த்து சாப்பிடலாம். அல்லது எள் விதையை லேசாக வறுத்து பொடி செய்து நெய்யுடன் சேர்த்து சாப்பிட்டால் மூலநோய் குறையும். பிரசவித்த பின் தாய்ப்பால் குறைவாக உள்ளவர்கள் எள் மற்றும் எள் சேர்ந்த உணவுகளை சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் பெறுவர். எள்ளை ஊற வைத்த தண்ணீரை அருந்தினால் உதிரச்சிக்கல் குணமாகும். எள்ளையும் கருஞ்சீரகத்தையும் கஷாயமாக்கி சாப்பிட உதிரச்சிக்கல் வலி குறையும். எள் சாப்பிட்டு வந்தால் உடற்சூடு தலைப்பாரம் குறையும். எள் சாப்பிடுவதால் இரத்த குழாய்கள் ஆரோக்கியம் பராமரிக்கப்படுகிறது. கருவுற்ற பெண்கள் எள் சாப்பிட்டால் கரு கலைந்துவிடும். எனவே எள்ளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். எள் அதிகம் சாப்பிட்டால் கபம் பித்த நோயாளிகளை பாதிக்கும். அதனால் கப பித்த நோயாளிகள் அதை அதிகம் பயன்படுத்தக்கூடாது.